ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னா பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி எட்டு ரூபாய் குறைஞ்சி ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு ஜீரோ புள்ளி முப்பத்தி ஒரு சதவிகிதம் குறைஞ்சிருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாய்க்கு ட்ரெய்ட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஜீரோ புள்ளி அறுபத்தி ஒம்பது சதவிகிதம் கூடி இன்றைய தங்கம் மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம வெளியோட இருக்கு பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட வெளியோட விலை விலை இருபத்தி நாலு ரூபாய் ஒரு ஒரு கிலோ லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரம் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் கூடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க